முடிச்சு விட்டாங்க போங்க மக்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன மக்களே ரெடியா? எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு ஃபினால ஸ்டேஜ் ஒரு மாதிரி பத்தி எரிய போகுது ப்ரோ. தரமான சம்பவம் இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா நேத்தே ஒருத்தர் இந்த ஃபினாலேக்கான ஷூட்டிங் போயிட்டு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காப்புல. அந்த மனுஷனுக்கு வேற லெவல் ஆதரவு கிடைச்சிருக்கு. ஒரு மாதிரி மக்கள் வந்து விசில் அடிச்சு கைத்தட்டி கொண்டாடி இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த நபருக்கு இந்த அளவுக்கு வரவேற்புனா இன்னைக்கு வேற ஒருத்தர் போறதா சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த நபர் வந்து கண்டிப்பா ஃபினாலேல இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு செட் நியூஸ் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது என்னென்ன சம்பவம் நடக்க போறேன்னு எனக்கு தெரியல ப்ரோ. ஆனா இங்க இருந்து என்னால ஒரு விஷயத்த மட்டும் கன்ஃபார்மா சொல்ல முடியும். இந்த நபர் மட்டும் கண்டிப்பா இன்னைக்கு ஃபினாலேக்கு போனாங்கன்னா ரெண்டு சம்பவம் நடக்கும். ரெண்டு சம்பவம் நடக்கும். அந்த ரெண்டு சம்பவம் என்ன அப்படிங்கறத சொல்றேன். அதுக்கு முன்னாடி யார் இன்னைக்கு இந்த ஃபினாலே ஷூட்டுக்கு போறாங்க அப்படிங்கறத சொல்லிடுறேன். நம்ம விஜே பாரு அவர்கள் இன்னைக்கு ஃபினாலே ஷூட்ல கண்டிப்பா இருப்பாங்க. இன்னைக்கான ஃபினாலேல பாரு அவர்கள் இருப்பாங்கப்பான்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. என்ன ப்ரோ சொல்றேன், நேத்து தான் சொன்ன பாரு வரலன்னு சொல்லிட்டு இன்னைக்கு எப்படி ப்ரோன்னு கேட்டீங்கன்னா, உண்மையாவே நேத்து பாரு வரல. ஏன்னா நேத்தே வந்து ஒரு பாதி ஷூட் எடுத்திருப்பாங்க, ஓகேவா. ஆனா நேத்துக்கான ஷூட்ல வந்து பார்வதி இல்ல, பார்வதியால வர முடியலன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க போல. ஆனா காமமாமா ஒரு சம்பவத்தை பண்ணிருக்காப்ல, அது என்னன்னு சொல்றேன். அந்த வகையில பாரு வந்து இன்னைக்கு நான் கண்டிப்பா வரேன்னு சொல்லியிருக்காங்களா, இன்னைக்கு நான் கண்டிப்பா வந்துடுறேன், எப்படியாச்சும் வந்து அட்டன் பண்ணிடுறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க போல. அப்படி இருக்கும்போது பாரு மட்டும் ஃபினாலே ஸ்டேஜுக்கு வந்தாங்கன்னா நிறைய சம்பவம் நடக்க வாய்ப்பு இருக்கு. என்னென்ன விஷயம் அப்படிங்கறதுல மொத்தமா பாத்துடலாம். அது மட்டும் இல்லாம இந்த ஃபினாலே ஸ்டேஜுக்கு யாரு போக போறா அப்படிங்கிற விஷயமும் கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அது மட்டும் இல்லாம யார் இந்த கப்பை தூக்க போறா அப்படிங்கிற விஷயம் ஓரளவு கன்ஃபார்ம் ஆயிருச்சு. எல்லா விஷயத்தையும் மொத்தமா பாத்துடலாமா? அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்த சொல்றேன். நிறைய பேர் பயங்கரமா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்களா, அதாவது நம்ம ஆட்கள் தான், பழைய போட்டியாளர்கள் பயங்கரமா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க போல. அது யார் யார் என்னென்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்றேன். ஆனா அவங்களுக்கான விஷயங்கள்லாம் எபிசோட்ல வருமா அப்படிங்கறது எனக்கான கேள்விக்குறியா இருக்கு. ஆறு மணிக்கு ஒன்று ஆரம்பிப்பான எபிசோட, ஆனா அரைச்சமாவ அரைச்ச மாதிரி ஏதோ தேவையில்லாத கண்டென்ட்டை போட்டு ஒரு மாதிரி இழுத்துட்டு போவாங்க. அந்த வகையில நம்ம ஆட்கள் பயங்கரமா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க போல. அவங்களுக்கான விஷயங்கள்லாம் அப்படியே வந்தா நல்லா இருக்கும். இல்லைனாலும் யாரெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கா அப்படிங்கிற விஷயத்த நான் மொத்தமா உங்ககிட்ட சொல்லிடுறேன். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் தான் நமக்கான வீடியோ ஒரு பத்து பேர் சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நேத்து நம்ம காமு மாமா மட்டும்தான் அந்த ஃபினாலேக்கான ஷூட்டிங் போயிருக்காப்ல, ஓகேவா. ஏன்னா காமு மாமாவை இன்வைட் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடியே பேசியிருந்தோம். அப்ப அந்த வகையில நம்ம காமு வந்து நேத்து ஃபினாலே ஷூட்டிங் போயிருக்காப்ல. போயிட்டு ஆளு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காப்ல. மனுஷனுக்கு கடுமையான வரவேற்பான் ப்ரோ. ஒரு மாதிரி கைத்தட்டி விசில் அடிச்சு ஒரு மாதிரி கொண்டாடி இருக்காங்க போல. அப்ப மனுஷனை வந்து ஸ்டேஜ்ல ஏத்தி பேசினதாவும் சொல்றாங்க. ஸ்டேஜ்ல வச்சு நம்ம சேதனை பேசினார் போல. அப்ப பேசும்போது அங்க வந்து பார்வை பத்தி கேட்டிருக்காங்க. பாரு அப்படின்னு சொல்லி கேட்டப்போ சேதனே ஓப்பனா சொல்லிட்டாரு போல, பாருக்கு வந்து அழைப்பு போயிருக்கு, ஆனா பார்வால வர முடியலன்னு சொல்லிட்டாங்க. அவங்க ஏதோ தவிர்க்க முடியாத வேலைகள்னால பார்வால இன்னைக்கு அட்டன் பண்ண முடியல, கண்டிப்பா நாளைக்கு வருவாங்க நாங்க நம்புறோம், கண்டிப்பா நாங்களும் பாருக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், பாரு வருவாங்க நம்புறோம்னு சொல்லிட்டு சேதனை சொல்லியிருக்காங்க போல. சொன்ன உடனே அங்க இருந்து எல்லாருமே பயங்கரமான கைத்தட்டலாம், ஒரு மாதிரி விசில் அடிச்சு கொண்டாடி இருக்காங்க போல. அப்ப நீங்க கேட்கலாம், அப்ப காமு போயிருக்காருன்னா அப்ப காமுக்கு ஏவி எதுவும் போட்டிருப்பாங்களா ப்ரோன்னு சொல்லிட்டு. இப்போ ஒருத்தி கேட்ட ஒருத்திக்கு காமுக்கு எந்த ஒரு ஏவியும் போட்ட மாதிரி சொல்ல, காமு இன்வைட் பண்ணிருக்காங்க.
அதான் இதுக்கு முன்னாடி மகத் அவர்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்கல்ல, சேம் அதே மாதிரி ரெட் கார்டு கொடுத்த இந்த ரெண்டு பேரும் இன்வைட் பண்ணியிருக்காங்க. அதுல காமு அவர்கள் இதான் சான்ஸ், கண்டிப்பா போயிடணும், போனாதான் நம்ம பேரை மாத்த முடியும்னு சொல்லிட்டு மனுஷன் பிச்சு பிடிக்கி போயிட்டாப்ல. பட் பார்வால ஏன் வர முடியலன்னு சொல்லி கேட்டதுக்கு வெளியே நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. ஓகேவா, அது உங்ககிட்ட ஓப்பனா சொல்றேன். என்ன சொல்றாங்கன்னா, பாரு வந்து மதுரையில இருக்காங்களா, சென்னையில இல்லையா? ஓகேவா, பாரு வந்து அவங்களோட நேட்டிவ் மதுரையில இருக்காங்களா. இப்ப கடைசி நேரத்துல தான் ஏதோ இன்வைட் போனதா சொல்றாங்க, கடைசி நேரத்துல தான் கூப்பிட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. கடைசி நேரத்துல கூப்பிட்டதுனால டக்கு டக்குன்னு ஏதோ பிளைட் டிக்கெட் எல்லாம் போட்டிருப்பாங்க போல. ஆனா அவங்களால பிளைட்டை பிடிக்க முடியல போல, ஏதோ பிளைட்டை மிஸ் பண்ணிட்டாங்களா, அதனால வர முடியல. ஆனா கண்டிப்பா வந்து நான் நாளைக்கு ஷூட்டுக்கு வந்துறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க போல. ஏன்னா உங்களுக்கே தெரியும், இந்த ஃபினாலே எபிசோடு வந்து நேத்து பாதி எடுத்திருப்பாங்க, இன்னைக்கு பாதி எடுப்பாங்க. நேத்து வந்து சும்மா அந்த எக்ஸ் கண்டஸ்டன்ஸை வச்சு சும்மா அப்படி பேசுறது, அப்புறம் அவங்களுக்கான அந்த டான்ஸ், அப்புறம் நைட்டு சேதனை உள்ள போயிட்டு அந்த எவிக்ஷன் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் தான் நேத்து நடந்திருக்கும். இன்னைக்கு மீதி பாதி நடக்கும். இன்னைக்கு மீதி பாதி மீன்ஸ் அந்த அவார்டு கொடுக்கறது, அதாவது இந்த பழைய போட்டியாளர்களுக்கு அவார்டு கொடுக்கறது, அப்புறம் சேதனை உள்ள போயிட்டு அவங்கள கூப்பிட்டு வர்றது, கூப்பிட்டு வந்து இங்க அப்படி நிப்பாட்டி விட்டு பேசுறது, அப்புறம் ஒவ்வொருத்தரையா கையை தூக்கி அந்த கப்பை கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் இன்னைக்கு நடக்கும். ஓகேவா, அப்படி இருக்கும்போது இன்னைக்கான ஷூட்டிங்க்கு விஜய் பார்வதி போனா கூட அதிகப்படியான இடத்துல கண்டிப்பா பார்வதி இருப்பாங்க. அந்த வகையில கண்டிப்பா பார்வதி இன்னைக்கு வாரேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க போல. சோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு காலைல எத்தனை மணிக்கு ஷூட் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, என்ன மாதிரி ரன் பண்ண போறாங்க, பார்வதி வருவாங்களா வரமாட்டாங்க, எல்லாமே நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பா அதை பத்தி ஏதாச்சும் அஃபிஷியல் அப்டேட் கிடைச்சிச்சுன்னா அடுத்த வீடியோல வந்து உங்ககிட்ட சொல்றேன். பட் இப்போ வரைக்கும் எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. இப்போ வரைக்கும் அவங்க சொல்லியிருக்காங்க போல நாளைக்கு ஷூட்டுக்கு வந்துடுறேன்னு சொல்லிட்டு. மேபி நைட்டோட நைட்டா கிளம்பி சென்னைக்கு வந்திருந்திருக்கலாம். நைட்டோட நைட்டா கிளம்பி சென்னைக்கு வந்து திருப்பி காலைல வந்து ஷூட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க கேட்கலாம், ப்ரோ ஏதோ ரெண்டு சம்பவம் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொன்னீங்களா ப்ரோ, ஏதோ ரெண்டு சம்பவம் சொன்னீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா சிம்பிள் ப்ரோ. ரெட் கார்டு கொடுத்த அந்த ரெண்டு பேரும் இங்க வந்திருக்காங்களே, இவங்களை இங்க வச்சு அசிங்கப்படுத்த போறது கிடையாது. கண்டிப்பா அசிங்கப்படுத்த மாட்டாங்க. அவங்களுக்கான டாபிக் எல்லாம் பெருசா எடுத்து பேச மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் இங்க வர்றதுனால மக்கள் மத்தியில இவங்களுக்கான விஷயத்த கொஞ்சம் நார்மலைஸ் பண்ண மாதிரி ஆயிரும். கண்டிப்பா நார்மலைஸ் ஆயிரும். ஓகேவா, அப்படி நார்மலைஸ் ஆகும்போது அவங்க அவங்க மேல இருக்க அந்த பிளாக் மார்க் அப்படிங்கிறது லைட் லைட்டா அழிஞ்சிரும். ஓகே, பாரு பாருப்பா அவங்க நல்லா உட்காந்து பேசிட்டு இருக்கு, காமு பார்ப்பா நல்லா உட்காந்து பேசிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர் மேல இருக்க அந்த கெட்ட பேர் வந்து லைட்டா கம்மியாகும். கண்டிப்பா கம்மியாகும், இல்லைன்னா சொல்லவே முடியாது, கண்டிப்பா கம்மியாகும். அந்த வகையில இந்த விஷயத்த காமு ரொம்ப தெளிவா பண்ணிட்டாப்ல. காமுவை பொறுத்த வரைக்கும் சாட்டர்டே ஷூட்டுக்கே போய் ஜாயின் பண்ணிட்டாப்ல, நான் வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு பிச்சு பிடிங்கி போயிட்டாரு போல. பட் பார்வால தான் வர முடியல போல. பட் இருந்தாலும் நாளைக்கு எபிசோட் வரும்போது கண்டிப்பா மக்கள் வந்து மைண்ட் மாற வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா ஒரு சில பேர் கண்டிப்பா அதே கோபத்துல இருந்து இந்த வீட்டுக்குள்ள எவ்வளவு கெட்ட விஷயங்களை பண்ணிருக்காங்க, இவங்களை நீங்க ரெட் கார்டு கொடுத்து இவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்து அனுப்பிட்டு திருப்பி நீங்க ஸ்டேஜ் கூப்பிட்டுருக்கீங்களான்னு சொல்லிட்டு திருப்பி அவங்க ரெண்டு பேரை பிடிச்சி போட்டு அடிக்க கூட வாய்ப்பு இருக்கு. பட் எனக்கு தெரிஞ்சு அவங்க ரெண்டு பேர் மேல இருக்க அந்த கெட்ட பேர் வந்து லைட்டா கம்மியாக தான் வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது ஒரு சம்பவம். ரெண்டாவது, இன்னைக்கு இந்த கப்பை தட்டி தூக்க போறது நம்ம அப்பத்தா அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்போது அப்பத்தா அந்த கப்பை தூக்கும் போது ஏ ஊனக்கிழவி ஊனக்கிழவியா ஓனக்கிழவியா ஏதோ ஒண்ணு சொன்னாங்களே, ஏ ஓனக்கிழவி பாத்தியா என் கையில கப்பு இருக்கு பாத்தியான்னு சொல்லிட்டு கண்டிப்பா அப்பத்தா தரமான சம்பவத்தை பண்ணுவாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்கு ப்ரோ, அப்பத்தா கண்டிப்பா தரமான சம்பவத்தை பண்ணுவாங்க. அப்பத்தா சம்பவத்தை பண்றாங்களோ பண்ணலையோ, அப்பத்தா சும்மா அந்த கப்பை கையில தூக்கி பிடிச்சிருந்தா கூட ஆப்போசிட்ல இருக்க நம்ம காமுக்கும் பாருக்கும் கண்டிப்பா எரியும். இதுல காமுக்கு கூட தெரியல ப்ரோ. ஏன்னா காமு பொறுத்த வரைக்கும் அவர் சேர்க்க சரியில்லாம தான் ஒரு மாதிரி தப்பா போவார். மற்றபடி அந்த மனுஷன் நல்ல மனுஷன், நான் முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருக்கேன்ல. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு காமு வந்து கொஞ்சம் ஓகே சார் ரைட்டு சூப்பர்னு சொல்லிட்டு நல்லா தான் ஃபீல் பண்ணுவாப்ல. ஆனா பாரு தான் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஐயோ இவளுக்கு போயிருச்சே, இதை பார்க்கவா நான் வந்தேன், நான் வீட்லயே இருந்திருப்பேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபீல் பண்ண கூட வாய்ப்பு இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்கு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேபி கூப்பிட்டு ஸ்டேஜ்ல கூட நிப்பாட்டி வச்சு ஏதாவது பேச வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நேத்து காமு கிட்ட பேசியிருக்காங்க, காமு கிட்ட சேதனை பேசியிருக்காங்க, அங்க சும்மா ஏதோ ஃபன்னான டாக்லாம் போயிருந்திருக்கு போல. அப்படி இருக்கும்போது பார்வை கூட ஏத்தி பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பார்வை பத்தி சேதனை தான் ஸ்டேஜ்ல பேசியிருக்காப்ல, அழைப்பு போச்சு அவங்களால வர முடியல, கண்டிப்பா நாளைக்கு வருவாங்க நாங்க நம்புறோம்னு சொல்லிட்டு சேதனை தான் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கான எபிசோட்ல ஏதாச்சும் சம்பவம் பண்ணுவாங்க நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்போ இதை வச்சு நீங்க ரெண்டு கொஸ்டின் என்கிட்ட கேட்பீங்க, ப்ரோ ஏவி போட வாய்ப்பு இருக்கா, ரெட் கார்டு திரும்ப வாங்க வாங்க வாய்ப்பு இருக்கான்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா ரெட் கார்டுலாம் திரும்ப வாங்க வாய்ப்பே கிடையாது. ரெட் கார்டு கொடுத்தது கொடுத்ததுதான். அந்த ஷோ விட்டு அவங்கள தூக்கணும்னு சொல்லி தான் ரெட் கார்டு கொடுத்துருக்காங்க. அதனால அந்த ரெட் கார்டுலாம் ரிட்டர்ன் வாங்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரெட் கார்டு வந்து எனக்கு தெரிஞ்சு பெருசா யூஸ் ஆகாது ப்ரோ. வந்து ஆக்சுவலா இந்த ஷோ விட்டு அவங்கள தூக்குறதுக்கான ஒரு விஷயம் தான். அதனால இவங்க வேற ஏதாவது ஷோ கூட பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. I think காமு மாமா கண்டிப்பா கூடிய சீக்கிரத்துல ஒரு சீரியல்ல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். பாரு தெரியல, பாரு என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதுலாம் அவங்க கையில தான் இருக்கு. அதை பத்தி நமக்கு எந்த ஒரு ஐடியாவும் இல்ல. பட் இருந்தாலும் இந்த ரெட் கார்டு ரிட்டர்ன் வாங்குற விஷயம்லாம் வாய்ப்பே கிடையாது. ஓகேவா? அது மட்டும் யாருமே இது பண்ணாங்க. Revoke red card revoke red கார்டுன்னு சொல்லிட்டு எவ்வளவு கதறினாலும் சரி அது கண்டிப்பா ரெட் கார்டு ரிட்டர்ன் வாங்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம இதை வச்சுட்டு நீங்க ரொம்ப பெருமையெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. ஏ ரெட் கார்டு கொடுத்துட்டு ரிட்டர்ன் கூப்பிட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி மகத் அவர்களை கூப்பிட்டுருக்காங்க. ஓகேவா? நீங்க கொஞ்சம் சத்தம் காட்டாம இருந்தீங்கன்னா பார்த்து என்னன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. நீங்க ஓவரா ஆட்டினா தான் கொஞ்சம் வெறுப்பா இது பண்ணுவாங்க. அந்த வகையில ஃபர்ஸ்ட் காமுக்கு தான் இன்வைட் இன்வைட் போயிருந்திருக்கு. அடுத்ததான் கடைசியா சரி ஓகே காமுவை மட்டும் கூப்பிட்டுட்டு பார்வை விட்டா சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு தான் பார்வை கூப்பிட்டுருக்காங்க போல. அவசர அவசரமா பண்ண சம்பவம் தான், வேற ஒண்ணும் இல்லை. ஓகேவா? ஸோ பார்க்கலாம் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குங்கிறது. அப்பத்தான் அந்த வின்னிங் மூமெண்ட்டை பார்க்கணும் கைஸ். அப்பத்தாக்கான அந்த வின்னிங் மூமெண்ட் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம இந்த ஃபினாலே ஸ்டேஜுக்கு எத்தனை பேர் வர போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மூணு பேர் வர வாய்ப்பு இருக்கு. சீசன் செவன் மாதிரி நடக்கும் நான் நினைக்கிறேன் ப்ரோ. சீசன் செவன் சம்பவம் தான் நடக்க போகுது. ஏன்னா நேற்று நைட்டு வந்து அரோராவை எவிக் பண்ணிட்டாங்க. கண்டிப்பா பார்த்துருப்பீங்க, இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்போம், பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. ஸோ நேற்று நைட்டே அரோராவை எவிக் பண்ணிட்டாங்க. அப்படிங்கிறனால மூணு பேர் தான் வீட்டுக்குள்ள இருக்காங்க. அந்த மூணு பேருமே எனக்கு தெரிஞ்சு டேரக்டா ஸ்டேஜுக்கு கூப்பிட்டு வந்து ஸ்டேஜில் வச்சு இன்னொரு நபர் எவிட் பண்ணி ஸ்டேஜை விட்டு கீழே இறக்குவாங்கன்னு எனக்கு தோணுது கைஸ். எனக்கு அப்படிதான் ஃபீல் ஆகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி சம்பவம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஸ்டேஜ்ல இருந்து ஒருத்தரை வெயிட் பண்ணி கீழே இறக்கிட்டு மற்ற ரெண்டு பேரும் ஸ்டேஜ்ல நிப்பாட்டி அதுக்கப்புறம் அங்க யார் வின்னர்னு சொல்லிட்டு கையை தூக்கி அந்த கப்பை கொடுப்பாங்கன்னு எனக்கு தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அப்பதான் அந்த ஐம்பது லட்சம் அந்த காரு இதெல்லாம் வாங்கிட்டு என்னென்ன அட்டுழியம் பண்ண போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பாரு காமு ரெண்டு பேர் வராங்க, இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்ன, எப்படி பாக்குறீங்க? ரெட் கார்டு கொடுத்த ரெண்டு பேரும் இங்க வர்றதை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்துல பார்க்கலாம்.